நாராயணன் மூ உலகில் எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அவன் ரத்தத்தை உறிஞ்சி அந்த ரத்த வெள்ளத்தில் இரண்யாட்சனுக்கு ஈமக்கடங்கினை செய்து முடிப்போம். இது இது திண்ணம். அசுரர்களின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், இது திண்ணம். நீங்கள் படைத்துள்ள எந்த வடிவமும் என்னை கொல்ல முடியாதவாறு ஓர் வரத்தை அளியுங்கள். மனிதரும் விலங்குகளும் தேவர்களும் அசுரர்களும் உயிருடையவரும் உயிரற்றவரும் எவரும் என்னை கொல்ல முடியாதவாறு ஓர் வரத்தை அளியுங்கள்.
இரண்யகசிபுவே, உனது தவத்தை நான் மிகவும் மெச்சுகிறேன். நீ கேட்கிற இந்த வரத்தை அளிக்கிறேன். உன் பட்டணத்திற்கு சுகமாய் போய் சேர்வாயாக.